வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் மூக்கினுடைய ஆரோக்கியத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த மூக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனத்தை அறியும் உறுப்புங்க. இது வந்து பஞ்சபூதங்களில் மண்பூதத்தோடு ஒப்பிடுறாங்கங்க. இந்த மூக்கிற்கு 2 துளைகள் இருக்குது. இது வழியாகத்தான் மூச்சு உட்சென்று வெளிவருகிறதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா காற்றுடன் பல நுண்ணிய கிருமிகள் கலந்து இருக்குங்க. இவை மூக்கினுள் சென்று நமக்கு கேடுகளை விளைவிக்குதுங்க. இதனை தடுப்பது கஷ்டம்தான். எனினும் அசுத்த காற்று இருக்கிற இடத்துல நாம் செல்றதை தவிர்த்துக்கணுங்க. அதே போல் அதிகமாக தூசு மற்றும் புழுதி நிறைந்த இடத்திலும் இருக்கிறத தவிர்த்துக்கணுங்க. நம்மளுடைய மூக்கை எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, எண்ணெய் நீராடல். எண்ணெய்க்கு தலை தேய்ச்சி குளிக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 2 அல்லது 1 துளி எண்ணெய் வந்து மூக்கில் விட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் குளியல் செய்யும் போது நமக்கு அது ஒரு நல்ல பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் எப்படி வாக்கியமாக சொல்கிறாங்க அப்படின்னா, தேருமதி ஒன்றரை கோர்த்தரம் nasiyam பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா 45 நாட்களுக்கு ஒரு முறை நசிய சிகிச்சை, அதாவது மூக்கில் வந்து எண்ணெய் விட்டு குளிக்கிறது வந்து நம்ம செஞ்சோன்னா அது நம்மளுடைய உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல அதிக நறுமணமுள்ள பூக்களை இரவில் முகரக்கூடாதுன்னு, பகலிலும் பூக்களை முகர்ந்து பார்க்க நேரும் பொழுது மகரந்த பொடிகளை நீக்கிய பின் தான் முகர வேண்டும், அதை வந்து முகர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை வாக்கியமாக அந்த காலத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னா, நாறு கந்த புட்பமிவை நல் நிசியின் முகரோம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு அந்த சென்ட்டு அந்த மாதிரி ஒரு அதிக நறுமணம் உள்ள பொருட்கள்லாம் முகரும்போது ஒவ்வாமையினால் அவங்களுக்கு வந்து ஒரு அலர்ஜி மாதிரி மூக்கில் வந்து தண்ணியாக உலர்றது, தும்மல் வர்றது அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றது தான் முகரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மூக்கில் வந்து எண்ணெய் விடுறோம் இல்லையா, இதனால் நமக்கு என்னப்பா பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயன் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வாதம், பிதம், கபம் இது மூன்றுமே வந்து இந்த சிகிச்சையினால் சமநிலைப்படுங்க. பார்த்திங்கன்னா நல்ல இரவு நேரத்தில் தூக்கம் வருங்க. நம்மளுடைய மன அழுத்தம் வந்து கம்மியாகுங்க. நம்மளுடைய கோபம் வந்து கம்மியாகுங்க. இது வந்து நம்மளுடைய எமோஷ்னலை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். மேலும் நம்மளுடைய நரம்பை வந்து நல்லா ஸ்மூத்தாக ரொம்ப பதட்டப்பட விடாமல் ஆக்ரோஷமாக ஆக்காமல் அமைதிப்படுத்துங்க. அதாவது நம்மளுடைய பிரெயின் மூளைக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல கிளியாரிட்டி நல்ல மனசுக்கும் நல்ல கிளியரிட்டியை வந்து இது வந்து கொடுக்குங்க, தெளிவை கொடுக்குதுங்க. நம்மளுடைய ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்துங்க. நம்ம வந்து கவனிக்கக்கூடிய சக்தியை வந்து இது வந்து அதிகப்படுத்துங்க. மேலும் பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய தலைவலிகள் எல்லாத்தையுமே கம்மி பண்ணும். அதோடு கூட பார்த்திங்கன்னா மாசுக்கள் எல்லாத்தையுமே நீக்கும். நம்மளுடைய ரத்தத்தையும் வந்து இது வந்து சுத்திகரிக்குது. நம்ம மூச்சு நல்லா இழுத்து விடுற தன்மையும் வந்து அதிகப்படுத்துது. நமக்கு மேலே இருக்கிற மேல் சுவாச குழாயில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அலர்ஜிக் ரினைட்டிஸ், மூக்குலேருந்து தண்ணியாக ஒழுகுறது, தும்மல் வர்றது, இது எல்லாமே கம்மி பண்ணுது. சைனஸ் ப்ராப்ளம், தலை பாரமாக இருக்குது, மூக்கு பக்கத்தில் எனக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துறது, அந்த மாதிரி சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறது எல்லாத்தையுமே கம்மி பண்ணுது. மேலும் பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய சளியை எல்லாத்தையுமே வெளியே தள்ளுதுங்க. இது வந்து ஒரு டீடாக்சிஃபையராக நமக்கு வந்து நம்மளுடைய உடலில் ஒரு வேலையை வந்து செய்யுதுங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுற தன்மையினால் இந்த ஆக்சிஜன் சப்ளை நல்லா நம்மளுடைய தலைக்கு போகிறனால ஹேர்லாம் நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நரை வருது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து தடுக்கப்படுது. ஹேர் லாஸ் ஆகுறதும் தடுக்கப்படுதுங்க. நம்மளுடைய கண் வந்து நல்லா பாதுகாக்கப்படுது. கண் பார்வை நன்றாக தெரிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுடைய வறட்சியான அந்த கண் இருக்கு இல்லைங்களா, அது போய் நல்ல ஒரு ஆரோக்கியமான கண் வந்து நமக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஆக்சிஜன் சப்ளை நல்லா கிடைக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின் வந்து டல்லாகாமல் நல்லா பிரைட்னஸ், ஏன்னா பிளட் சப்ளையில் நல்லா ஆக்சிஜன்ஸ் இருக்கிறதுனால நமக்களுடைய ஸ்கின்னு கூட நல்லா கலர் காம்ப்ளெக்ஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஆக நம்மளுடைய நேசல் பாத்வே, மூச்சு சுவாச குழாய் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குதோ, எந்த அளவுக்கு நம்ம நல்லா ஆழமாக இழுத்து மூச்சு விடுறோமோ அது வந்து நம்மளுடைய உடலுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குதுங்க. இந்த சிகிச்சைனால் Bell's palsy, facial palsy, tinnitus இது எல்லாமே கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது முகத்தில் வந்து பக்கவாதம் ஏற்படும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வாய் மட்டும் கீழே ஒரு பக்கமாக வந்து ஒரு மாதிரி சைடாக போயிருக்கும். அப்படியே எச்சி வந்து அந்த பக்கம் விழுந்துகிட்டே இருக்கும். அந்த கண்ணை வந்து அவங்களால வந்து அந்த பாதிக்கப்பட்ட இடம் வந்து இமைக்க வந்து முடியாதுங்க. ஃபேஷியல் பால்சினா ஃபேஸுக்கு போகக்கூடிய, முகத்துக்கு போகக்கூடிய நரம்புகள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பாதிக்கப்படுறதுனால அந்த முகத்தில் வந்து ஒரு பக்கவாத நிலைமை ஏற்படுங்க. இயங்க முடியாது, ஃபேஸை வந்து நம்ம வந்து சுருக்க முடியாது, எந்த ஒரு ரியாக்ஷனுமே நம்மளுடைய ஃபேஸில் வந்து பார்க்க முடியாதுங்க. இதுதான் வந்து முகப்பக்கவாதம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வரவிடாமல் இது வந்து தடுக்குதுங்க. மேலே வந்து காதில் இரைச்சல் சவுண்டு கேட்குது இல்லைங்களா, அதை தான் வந்து மருத்துவ ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா டினிட்டஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கூட வரவிடாமல் பண்ணுதுங்க. ஆக இந்த nasiyam சிகிச்சை அப்படின்றத பார்க்கும்போது நரம்புக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து, நரம்புக்கு பலத்தை கொடுத்து, நரம்புக்கு அமைதியை கொடுத்து, கழுத்துக்கு போகிற நரம்புகள், தலைக்கு போகிற நரம்புகள், தோள்பட்டை, முகத்திற்கு போகிற நரம்புகள், இப்படி எல்லாத்துக்கும் போகிற நரம்புகள் எல்லாத்தையுமே நல்லா பலமடைய செய்யுதுங்க. மேலும் சுவாச பாதையும் நல்லா தெளிவாக வைக்குதுங்க. சரி, மூக்கில் எண்ணெய் விடுறோம், அது என்ன எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் தாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம பயன்படுத்துகிற அந்த நல்லெண்ணெயை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் அட்வான்ஸ்டாக எல்லாமே இப்போ வந்து ரொம்ப மாறிட்டதுனால நம்ம வந்து நிறைய டெக்னிக் பயன்படுத்தி நம்ம வந்து உபயோகத்துக்கு சேர்த்துக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஹெர்பல் ஆயில்ஸ் அப்படிங்கும்போது அது வந்து பூண்டு, இஞ்சி இப்படி வந்து நிறைய இருக்குது. நீங்கள் நமக்கு ஃபேவரான, இப்போ நமக்கு சளி நிறையா இருக்குது அப்படின்னா அது வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இஞ்சி சேர்த்து நல்லா எண்ணெயில் போட்டு காய வச்சு அந்த எண்ணெயை கூட ஒரு துளி ரெண்டு துளி நம்ம விடும்போது அதனால் கூட நமக்கு வந்து ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்குங்க. அதாவது இது வந்து செயல்படுத்தும் போது, ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது என்னென்ன விஷயம் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிகிச்சை, அதாவது வந்து எண்ணெய் வந்து மூக்கில் விடுறதுக்கு இவங்க ஃபிட்டான பர்சனா அப்படின்னு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவங்க வந்து அதை வந்து பண்ணுறதுக்கு வந்து ஃபிட்டாக இருக்காங்களா அப்படின்றத பார்க்கணுங்க. மேலும் வந்து அவங்களுக்கு சிவியரிட்டி ஆஃப் டிசீஸ், அதாவது வந்து எந்த அளவுக்கு வந்து சளி வந்து மேலோட்டமான சளியாக இருக்கா இல்லை ரொம்ப ஆழமாக இருக்கா அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்க்கணுங்க. மூணாவது விஷயமா பார்க்கணுன்னா இதை வந்து தாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்குதா அப்படின்றதையும் பார்க்கணும். நாலாவது விஷயமா பார்த்தீங்கன்னா இந்த ஹெர்பல்ஸ் வந்து இந்த மூலிகை வந்து இவங்களுக்கு சூட்டானதா அப்படின்றதையும் பார்த்து நம்ம கொடுக்கணுங்க. ஐந்தாவது விஷயமா பார்த்தீங்கன்னா இதை பண்ணுறதுக்கும் போது நம்மளுடைய வந்து தலை, கழுத்து, முகம் இதெல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா மசாஜ் பண்ணிக்கணுங்க. நம்ம ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் விடுறோம் அப்படின்னா அது நல்லெண்ணெயாக இருந்தாலும் சரி இல்லை மூலிகை எண்ணெயாக இருந்தாலும் சரி அதை கொஞ்சம் நம்ம வார்ம் பண்ணிக்கணும், மிதமாக சூடு பண்ணிக்கணுங்க. அதாவது வந்து பொறுக்கிற அளவுக்கு சூடு பண்ணிக்கிட்டு தான் நாம் வந்து நம்மளுடைய மூக்கில் வந்து 1 அல்லது 2 ட்ராப் விடணுங்க. அந்த ட்ராப் விட்டதுக்கப்புறம் அந்த துளிகளை மூக்கில் விட்டதுக்கப்புறம் மெதுவாக எப்படி நம்ம மூச்சு காற்றை உள்ளார இழுப்போமோ அது போல் மெதுவாக வந்து இன்ஹேல் உள்ளார வந்து இழுக்கணுங்க. முதல்ல ஒரு ட்ராப் விட்டு அப்படி மூச்சு காற்றை இழுக்கிற மாதிரி அதை அப்படியே மெதுவாக உள்ளார இழுக்கும் போது நமக்கு வந்து அந்த தொண்டையில் வந்து அந்த சளியெல்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம வந்து துப்பிடணுங்க. அந்த அடைப்பு எல்லாம் நீங்கும். ஸோ வந்து நமக்கு அந்த தொண்டையில் வந்து நிற்கக்கூடிய அந்த மாசுக்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து கார்க்லிங் கொப்பளிச்சு வெளியே தள்ளிடணுங்க. இல்லைன்னா சளி வருதுன்னா அதையும் துப்பிடணுங்க. இது பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கழுத்து, நம்மளுடைய தலை, நம்மளுடைய முகம், தோள்பட்டை, கை, பாதம் இதெல்லாம் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பண்ணுறதுக்கு முன்னாடியும் பண்ணதுக்கப்புறமும் ஸ்ட்ரீமர் மாதிரி பண்ணணுன்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து ஓமவல்லி இலை, திருநீற்று பச்சை இலை, துளசி இலை 1 2 தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து நம்ம ஆவி பிடிக்கிற மாதிரி பிடிச்சோன்னா அதை அந்த இது கூட நல்லா கிளியர் பண்ணும் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் ஹெர்பல் ஸ்மோக் அண்டு கார்க்லிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொப்பளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா அந்த தொண்டையில் உள்ள அந்த மாசுக்கள் எல்லாமே வெளியே வரத்துக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். நம்மளுடைய மூச்சுக்குழாயும் ஆரோக்கியமாக சுத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து இதை வந்து பண்ணும்போது யார் பண்ணுறோமோ அவங்க வந்து ஃப்ளாட்டாக படுத்திருக்கணுங்க. படுத்திருக்கும் போது வந்து அந்த கழுத்து கீழே வந்து ஒரு துண்டு கொஞ்சம் மடித்து வச்சு கழுத்து கொஞ்சம் மேலே எடுப்பாக தூக்கி வைக்கிற மாதிரியும், தலையை கொஞ்சம் பின்னாடி தள்ளி வைக்கிற மாதிரியும், மூக்கு கொஞ்சம் மேலே எடுப்பாக தூக்கி இருக்கிற மாதிரியும், அப்போ வந்து அதில் வந்து ஒரு துளி நம்ம விட்டு அதை நல்லா இழுக்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு வந்து வாட்டமாக இருக்கும். அந்த மாதிரி பொசிஷனில் வந்து நம்ம வந்து பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் மீல்ஸ் தான் எடுத்துக்கணும். லைட்டான சாப்பாடு தாங்க சாப்பிடணும். ரொம்ப ஹெவியான சாப்பாடு சாப்பிடக்கூடாது. அப்படி பிரியாணி சாப்பிட்றது, ரொம்ப காரசாரமாக இருக்கிற கிரேவிஸ் சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. மேலும் மிதமான சுடுநீர் தான் குடிக்கணும். கோல்டு வாட்டர், ஜில் தண்ணி குடிக்கக்கூடாது. மேலும் வந்து ட்ராவல்ஸ் பண்ணுறதை வந்து தவிர்த்துக்கணுங்க. அதே போல் வந்து பண்ணதுக்கப்புறம் உடனே தூங்குறது, ரொம்ப கோவப்படுறது, அப்புறம் ஆல்கோஹால் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தவிர்த்துக்கணும். இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் தவிர்த்துக்கிட்டோன்னா நம்ம இதனுடைய முழு பயனையும் பெற்றுக்கொள்ளலாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாம் மூக்கில் எண்ணெய் விடும்போது கடைப்பிடிக்கணுங்க. இவை அனைத்தும் தாங்க நம்ம மூக்கில் எண்ணெய் விடக்கூடிய செய்முறையும் மற்றும் பயன்களும் அதனுடைய ஆரோக்கியமும். சரி, ஆயுர்வேதத்தில் இது எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதை வந்து நசிய கர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பித்தத்தை கம்மி பண்ணுறதுக்கு சமண nasiyam அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து என்னென்ன பொருளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால், எண்ணெய், டிகாஷன் டீ, இந்த பொருட்களை பயன்படுத்தி அந்த பித்தத்தை வந்து சமநிலைக்கு கொண்டு வராங்கங்க. இது வந்து மேலும் என்ன பண்ணுது அப்படின்னா, நரைமுடி வரவிடாமல் தடுக்குது, முடி கொட்டாமல் தடுக்கப்படுது, சுருக்கங்கள் வரவிடாமல் பார்த்துக்குது, இளமையை பார்த்து கொடுக்குது, மூக்குலேருந்து ரத்தம் வடிதலையும் கம்மி பண்ணுது. மற்றும் டிஸ்கலரேஷன் ஆஃப் ஃபேஸ் இருக்கு இல்லைங்களா, அதாவது ஃபேஸ்க்கு வந்து நல்லா கலர் காம்ப்ளெக்ஷனை கொடுக்கறதுக்கு இந்த சமண நசியாவை பயன்படுத்துகிறாங்கங்க. அடுத்தது கபத்தை சரி பண்ணுறதுக்கு பிராத்மன nasiyam அப்படின்றத பயன்படுத்துகிறாங்க. அது எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, பவுடரை வந்து மூக்கில் இழுக்கிறது. அந்த காலத்துலலாம் வந்து மூக்கு பொடியை வச்சு எப்படி மூக்கில் இழுப்பாங்களோ அது மாதிரி ஹெர்பல் பொடி, மூலிகை பொடியை வந்து மூக்கில் இழுக்க விடுறது. பூண்டு, ராக் சால்ட்டு, கட்பலா, வச்சா, இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. இந்த மாதிரிலாம் பயன்படுத்தி கபத்தை வந்து வெளியே தள்ளுறாங்க, கபத்தை வந்து சமநிலைப்படுத்துகிறாங்க. மேலும் வாதத்தை வந்து சரி பண்ணுறதுக்கு அணு தைலம், ஷாபிந்து தைலம், அதாவது நல்லெண்ணெய், ஆட்டுப்பால், இந்த இதை வந்து பயன்படுத்தி அந்த வாதத்தை வந்து சமநிலைப்படுத்துகிறாங்கங்க. இது வந்து இந்த நம்மளுடைய மன அழுத்தம், கோபம், தூக்கமின்மை இது எல்லாமே போக்குறதுக்கு ஒரு சிறந்ததாக இருக்குது. மேலும் வந்து டிகாஷன் nasiyam அப்படின்னு சொல்கிறாங்க, நவன nasiyam. இது வந்து நமக்கு அந்த நரம்பு பிரச்சனையான பெல்ஸ் பால்சி, காதிரைச்சல், டினிட்டஸ்ஸு, ஹேர் லாஸு, தலைவலி இதெல்லாமே வந்து சரி பண்ணக்கூடியதாக இருக்குது இந்த டிகாஷன் nasiyam. கீ nasiyam நெய்யை வச்சு பயன்படுத்துகிறாங்க. அது வந்து ஒரு வழுவழுப்பான தன்மையை நமக்கு கொடுக்கறதுக்கு இதை வந்து கீ நசியத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. நியூட்ரிஷ்னல் nasiyam அப்படிங்கும்போது அதில் வந்து சால்ட்டு, ஆயிலு, பால், நெய் இதெல்லாம் பயன்படுத்தி கழுத்து நரம்பை வந்து பலப்படுத்துறதுக்கும், கண்ணை பாதுகாக்கிறதுக்கும், நல்ல ஸ்மெல்லு, நல்ல முகரத்துக்குரிய தன்மையை கொடுக்கறதுக்கும். மேலும் இந்த நியூட்ரிஷ்னல் nasiyam வந்து தலைவலி, பார்த்திங்கன்னா நரம்பு வீக்னஸ்ஸு, கோபம் வர்றது, தலை சுற்றல் இருக்கிறது, மேலும் பார்த்திங்கன்னா மூக்கு வந்து ட்ரையாக இருக்கும் இல்லையா, வறட்சியாக இருக்கும், அதுக்கெல்லாமே இது வந்து ஒரு ப்ரூஹானா அல்லது நியூட்ரிஷ்னல் nasiyam வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குதுங்க. அதாவது இதெல்லாம் வந்து நம்ம வந்து வீட்டிலே வந்து இலகுவாக ஈஸியாக பண்ணிக்கலாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் எல்லாமே எண்ணெய் குளியல்ன்றது நல்லா அறிமுகமானது தான். அதில் வந்து 1-2 சொட்டு வந்து நம்ம வந்து இந்த மூக்கில் விடும்போது நமக்கு ஒரு நல்ல பயனை வந்து கிடைக்குதுங்க. அட்வான்ஸ்டாக என்னென்னா மூலிகை எண்ணெய், அந்த நல்லெண்ணெயில் வந்து நம்ம வந்து பூண்டை போட்டு காய்ச்சி அதை கொஞ்சம் மிதமான சூடு பொறுக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு நம்ம ஒரு துளி 2 துளி விடுறது. சுக்கை போட்டு காய்ச்சி மிதமான அளவுக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம வந்து மூக்கில் விடும்போது நமக்கு அந்த கபம் எல்லாம் வெளியேறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எண்ணெயாக இருக்கும்போது திருநீற்று பச்சை, ஓமவல்லி, துளசி இந்த மாதிரிலாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இதனுடைய பயனை கூட நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. இந்த மாதிரியான செய்முறையெல்லாம் நம்மளுடைய பெரியவர்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்கள வைத்து நாம் வந்து பழகிக்கொள்ளும் போது நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் நாமளும் வந்து பழகி கொள்ளும்போது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, வளரும் பிள்ளைகளுக்கு ஒரு பக்குவ நிலை வந்ததுக்கப்புறம் புரிகிற மாதிரி சொல்லி கொடுக்கும்போது அவங்களும் ஒரு நல்ல பலனை வந்து பெற்றுக்கொள்வாங்கங்க. ஆக இந்த தகவல் உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.